ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். வைணவர்களுக்கு வந்து இருபத்தி ஆறு குணங்கள் இருப்பதாக சாஸ்திரம் சொல்லுது. ஸ்ரீகிருஷ்ண பகவானுக்கு அறுபத்தி நான்கு குணங்கள், நாராயணருக்கு அறுபது குணங்கள், சிவபெருமானுக்கு ஐம்பத்தி ஆறு குணங்கள், பிரம்மாவுக்கு ஐம்பது குணங்கள், வைணவர்களுக்கு இருபத்தி ஆறு குணங்கள், பிராமணர்களுக்கு ஒன்பது குணங்கள். இதுல வந்து ஒண்ணுமே இல்லாத மக்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய பட்டியல். பகவானுக்கு அறுபத்தி நாலு, நாராயணருக்கு அறுபது. அந்த நாராயணர் வந்து பகவான் கிட்ட இருந்து அந்த நான்கு குணங்கள் என்னெல்லாம் குறையுது அப்படின்னா, நாராயணருக்கு வந்து கிருஷ்ணரை மாதிரி பாலலீலை, குழந்தை பருவ லீலைகள் கிடையாது. நாராயணருக்கு வந்து கிருஷ்ணரை மாதிரி மூன்று ஒடிவுகள், வளைவுகள் கிடையாது. கிருஷ்ணருடைய உடல்ல வந்து ஷியாமம் திரிபங்க லலிதம், மூணு இடத்துல அப்படி வளைஞ்சு நிப்பாராம் கிருஷ்ணர்.
அதுக்கப்புறம் புல்லாங்குழல் கிடையாது, அந்த ஒரு அழகும் கிடையாது. இப்படி பகவானுக்கு அறுபத்தி நான்கு குணங்கள், நாராயணருக்கு அறுபது குணங்கள், சிவபெருமானுக்கு ஐம்பத்தி ஆறு குணங்கள், பிரம்மாவிற்கு ஐம்பது குணங்கள், வைணவர்களுக்கு இருபத்தி ஆறு குணங்கள், பிராமணர்களுக்கு ஒன்பது குணங்கள். பிராமணருக்குள்ள ஒன்பது குணங்கள் என்ன? நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கிறோம். சமோதமஸ்தபக்ஷௌச்சம் சாந்திரார்ஜவமேவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். பொறுமையுடன் இருப்பது, எதையும் தாங்கிக் கொள்ளுவது, இறை நம்பிக்கையுடன் வாழ்வது, சுத்தமாக இருப்பது, ஞானம் விஞ்ஞானம் இவைகளை அடைவது, இப்படி ஒன்பது குணங்களை பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த வைணவர்கள் மொத்தம் இருபத்தி ஆறு குணங்கள். அதுல ஒரு குணம் என்னன்னா, சாதாரணமாக ரொம்ப எளிமையாக. இப்ப நீங்க பாருங்க, ஒரு ஒரு நிறுவனத்துல மேலாளர் இருக்கிறார். அவரெல்லாம் வந்து நம்ம சிம் ரொம்ப சாதாரணமா போய் பாத்திர முடியாது. அவர் தன் அறைக்குள்ள வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து இருந்தா கூட யாராவது பார்க்க வந்திருக்காங்கன்னு சொன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்க, பத்து நிமிஷம் காத்திருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உள்ள போனோன்னா, ஆ என்னப்பா என்ன வேணும், அதாவது உடனே வந்து அவங்க ஒரு உயர்நிலைக்கு போயிடுவாங்க. என்னை பார்க்க வந்திருக்கிறவர் வந்து ரொம்ப தாழ்ந்தவர், என்னை விட குறைந்தவர் அப்படின்னு. நம்ம வந்து உயர்ந்த நிலையில இருக்கிறோமோ தாழ்ந்த நிலையில இருக்கிறோமோ, மற்றவர்கள் நிலைக்கு நாம் உயரவோ தாழவோ செய்து அவர்களுடன் நண்பர்களாக பழக வேண்டும். நான் எப்பவுமே இந்த ஒரு உப்பினுடைய எடுத்துக்காட்டு சொல்லுவேன். சமையல்ல உப்பு அதிகமாகிவிட்டால் உப்பு அதிகம் என்று குற்றம் சொல்வார்கள். உப்பு குறைந்தால் உப்பு குறைந்து விட்டது என்று குற்றம் சொல்வார்கள். உப்பு சரியாக இருந்தால் சாம்பார் நன்றாக இருந்தது என்று சொல்வார்கள். உப்புக்கு வந்து எந்த பெருமையும் கிடைக்காது. அதே மாதிரி நாம் யாரை விட உயர்ந்தவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது.
எல்லார்கிட்டையும் அவங்க நிலைக்கு நாம் இறங்கி போய் அவர்களுடன் பேச வேண்டும், பழக வேண்டும். நம்மளை ஒருத்தர் வந்து பார்க்க வந்தாருன்னா அவருக்கு வந்து அது ரொம்ப சௌகரியமாக இருக்க வேண்டும். நம்மளை பார்க்கும் நேரம், நம்மளுடன் பழகக்கூடிய அந்த நேரம் அவருக்கு வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கணும். இல்லாம அந்த மனிதர் வந்து எப்படா முடிச்சிட்டு போலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கக்கூடாது. மக்களெல்லாம் நம்மளை விரும்பினால் பகவானும் நம்மளை விரும்புவார். அது வந்து ரொம்ப வைணவர்களுக்கு அப்படி ஒரு குணம் ரொம்ப முக்கியம். இல்லாத ஒன்றை உள்ளது போல் காண்பிப்பது ஒரு தவறு. இப்ப வந்து சில ஊர்லெல்லாம் நீங்க கேரளாலெல்லாம் வந்து வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது உங்களுக்கு வழி தவறி விட்டால் ஊர் மக்கள் கிட்ட எப்படியா இந்த இடத்துக்கு போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமே தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அவர்களுக்கு உண்மையிலேயுமே வழி தெரியாம இருந்தா கூட என்ன சொல்லுவாங்க, நீங்க நேரா போங்கன்னு தவறான பாதையை காண்பித்து கொடுத்து விடுவார்கள். எனக்கு தெரியாது என்று சொல்வது ஒரு குறைவாக எண்ணுகிறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் பகவத்கீதை சொற்பொழிவெல்லாம் எடுப்பார், செய்வார். சில நேரத்துல பக்தர்கள் மக்கள் அவர்கிட்ட ஏதாவது கேள்வியை கேட்டாங்கன்னா அவருக்கு பதில் தெரியாவிட்டால் எதையாவது ஒன்றை உருவாக்கி சொல்லி விடுவார். அந்த நேரத்துல ஒரு கதையை கட்டி சொல்லி விடுவார். அது தவறு. எனக்கு தெரியாது என்றால் எனக்கு தெரியாது என்று உண்மையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுதான் வைணவர்களின் சிறப்பு. சைத்தன்ய மகாபிரபு கூட கதாதர் பண்டிட் என்ற ஒரு மாபெரும் பக்தர் இருக்கிறார். நம்ம கூட பஞ்சதத்துவா மந்திரத்துல அவர் நாமத்தை தினமும் உச்சரிப்போம். ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர. அந்த கதாதர் வந்து புண்டரீகர் என்பவருடைய சீடர். நல்ல கவனமா கேட்டுக்கணும். சைத்தன்ய மகாபிரபு கூட இருக்கிற பக்தர் கதாதர். அவர் வந்து புண்டரீகருடைய சீடர். அப்போ ஒரு முறை மந்திர தீட்சை பெற்ற பொழுது பெரிய ஒரு மந்திரத்தை கொடுத்து விட்டார். கதாதர் வந்து மறந்து போய்விட்டார். அவருக்கு அந்த மந்திரம் மறந்து போயிடுச்சு. கொஞ்சம் நீளமான மந்திரம்.
உடனே கதாதர் என்ன செஞ்சாரு, சைத்தன்ய மகாபிரபு தான் எனக்கு ரொம்ப நெருக்கமானவராச்சே, பகவான் ஆச்சே அவரு, அவர்கிட்டயே போய் மந்திரத்தை கேட்டு விடலாம் என்று சொல்லி போய் எனக்கு வந்து என் குருநாதர் புண்டரீகர் மந்திரத்தை தந்தாரு, ஆனால் மந்திரம் மறந்து போய்விட்டது, நீங்க வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லித் தருவீர்களா என்று கேட்க, மகாபிரபு நினைச்சிருந்தா ரொம்ப எளிதாக அதை சொல்லிக் கொடுத்திருக்கலாம். அவர் என்ன செய்தாராம், ஐயா நீங்கள் புண்டரீகரிடமே போய் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த புண்டரீகருக்கு மகாபிரபு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். யாரையுமே பைபாஸ் பண்ணல. ஒரு மனிதனுக்கு அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை வைணவர்கள் சரியாக செலுத்த வேண்டும். அவங்க வந்து அந்த மாதாஜி அந்த பிரபு நல்லா பாடுனாங்களே, அவங்களுக்கு என்ன, அவங்க சின்ன வயசுலயே பாட்டு படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொறாமை வருகிறது. நம் இயக்கம் உள்ளதை உள்ளபடி ஒப்புக்கொள்ளும் இயக்கம். ஆன்மீகத்துல முதல் பாடம் என்னவென்றால் நான் யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் யார் என்று உணரும் பொழுது என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலவீனம் என்ன, இரண்டையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பலத்தை நான் தெரிவதை புரிந்து கொள்வதை விட என் பலவீனம் என்னவென்று நான் முதலில் புரிந்து கொண்டு மற்றவர்கள் முன்னாடி அதை சம்மதித்து கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான தன்னை அறிவது. இப்ப எனக்கு என்ன பலம்? எனக்கு வந்து அழகாக பேசத் தெரியும், அது என் பலம். என்ன பலவீனம்? எனக்கு பாட்டு பாட தெரியாது. அப்போ ஏதாவது சூழ்நிலையில என் பலவீனத்தை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வந்தா அதை உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும், மறைக்க முயற்சி செய்யக்கூடாது. நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா எல்லாருமே தவறு செய்பவர்கள் தான். ஆனா நம்ம திறமை என்னன்னா அந்த தவறை அழகாக மறைத்து விடுகிறோம். எவ்வளவு நாளைக்கு மறைக்க முடியும்? சின்ன பொய்யை வெகுகாலம் மறைக்கலாம், பெரிய பொய்யை சிறிய காலம் மறைக்கலாம், எல்லா பொய்யும் எல்லா காலமும் மறைக்க முடியாது. புரிஞ்சுதா? சின்ன தவறை நீண்ட காலம் மறைக்கலாம், பெரிய தவறை சிறிய காலம் மறைக்கலாம். எல்லா காலமும் எல்லா தவறையும் நம்மால் மறைக்க முடியாது. ஒரு நாளைக்கு அது கண்டிப்பாக வெளியே வரும்.
அப்போ ஆமாம் ஐயா, நான் இந்த தவறை செய்து விட்டேன், இந்த தவறிலிருந்து நான் வெளியே வர முயற்சி செய்கிறேன். அது பகவானுக்கு பிடித்த குணம். நீ தவறு செஞ்சியா, நீ காலையில ஜபம் பண்ணும்போது தூங்குன மாதிரி இருந்ததே, நான் தூங்கல, உன் கண்ணுலதான் கோளாறு. இப்படி பேசும் குணம் பகவானுக்கு பிடிக்காது. ஆமாம் ஐயா, தூங்கிட்டேன், ரொம்ப தூக்கமா வருது, அதிலிருந்து வெளியே வர நான் முயற்சி செய்கிறேன். உண்மையை ஒப்புக்கொள்வது பகவானுக்கு பிடிக்கும். நான் யார், என் பலவீனம் என்ன, அதை அப்படியே உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும். ஆமா, எனக்கு இந்த கஷ்டமெல்லாம் இருக்கு. அப்ப என்ன ஆயிரும், பகவான் வந்து அவனை உயர்த்த முயற்சி செய்வார். எந்த ஒரு மனிதன் தன்னை பலவீனத்தை மறைத்து கொண்டிருக்கிறானோ, கிருஷ்ணர் சொல்றார், நீ தான் நல்லா மறைச்சுக்கிட்டு இருக்கிய, நீயே கஷ்டப்படு என்று விடுவார். மகாபாரத காலத்துல வங்காள பகுதியில சந்திரசேனன் என்ற ஒரு மன்னர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார். வங்காள தேசத்துல சந்திரசேனன் என்ற மன்னன். இந்த மன்னன் வந்து பகவானுடைய மாபெரும் பக்தர். அவருக்கு ஒரே ஒரு ஆசை. என்ன ஆசைனா, என்னுடைய வாழ்நாள்ல பகவானுடைய தரிசனம் எடுத்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. கிருஷ்ணரை வந்து முகாமுகம் பார்த்து விட வேண்டும். இப்ப நம்ம எப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்கிறோமோ, பழகிறோமோ, பேசுகிறோமோ, அதே மாதிரி பகவானையும் பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு ஆசை இந்த மன்னருக்கு, சந்திரசேனன். அந்த நேரத்துலதான் யுதிஷ்டிர மன்னர் தர்மபுத்திரர் என்ன செய்யறாருன்னா, ராஜசூய யாகத்தை தெரிவிக்கிறார், அறிவிக்கிறார். நான் வந்து சக்கரவர்த்தி. ராஜசூய யாகம் என்னன்னா, ஒரு மன்னர் தன்னை வந்து சக்கரவர்த்தியாக அறிவிப்பது. அப்ப என்ன நடக்கும்? மற்ற மன்னர்கள், மற்ற குறுநில மன்னர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த சக்கரவர்த்திக்கு கீழே இருக்க வேண்டும். அது ஒரு பெரிய விழா. அப்ப சக்கரவர்த்தி என்ன பண்ணுவார்னா, ஒரு குதிரையை விடுவார் எல்லா திசையிலையுமே. அப்ப யாரெல்லாம் ஒப்புக்கொள்கிறார்களோ அவங்க வந்து பேசாம அந்த குதிரைக்கு விட்டுருவாங்க. யாரெல்லாம் இந்த மன்னரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ அவர்கள் குதிரையை கட்டி வைத்து விடுவார்கள். அப்ப மன்னர் அங்க போய் போர் செய்து வெற்றி பெற்று சக்கரவர்த்தியாக தன் நிலையை நாட்டிக்கொள்வார். சிலவங்க வந்து பணிவால பயத்தால ஒப்புக்கொள்வார்கள். அப்படி ஒப்புக்கொள்ளாத பட்சம் பலத்தால அந்த மன்னர் வந்து நான் சக்கரவர்த்தி என்று நிலைநாட்டுவார்.
அப்ப தர்மர் வந்து சக்கரவர்த்தி என்று தெரிவித்த உடனே எல்லா பக்தர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமானது. நிறைய மன்னர்கள் பக்தர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பெரும் ஆனந்தம். தர்மருக்கு கீழே நிக்கிறது வந்து பெரும் பாக்கியம் தானே, அவர் சக்கரவர்த்தி ஆகட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவர்கள் சம்மதத்தை ஆமோதித்தார்கள். ஆனா இந்த சந்திரசேனன் மன்னர் மட்டும் என்ன செஞ்சாரு, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். எல்லாருக்குமே வியப்பு, பாண்டவர்களுக்கு வியப்பு. என்னப்பா இவர் பெரிய பக்தர் சந்திரசேனன், அவர் ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறாரு? சரி, வேற வழி இல்லை, சண்டை போட்டுதான் ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பீமன் வந்து அந்த திசையை நோக்கி பயணம் செய்கிறார். சந்திரசேன மன்னருடன் போர் செய்கிறார். பீமசேனருக்கும் சந்திரசேனருக்கும் மிகப்பெரிய போர் நடக்கிறது. தோளோடு தோள்கள், கைகளோடு கைகள் அப்படின்னு மலைகள் மோதுவது மாதிரி சண்டை போடுறார். சில நேரம் பீமசேனன் மன்னரே பீமனே நினைச்சாரு, நான் தோத்துருவனோ அப்படின்னு கூட சந்தேகம் வந்து விட்டது. அந்த அளவுக்கு சந்திரசேனன் வந்து இது பண்ணாரு. கடைசியில பீமன் என்ன செஞ்சாரு, கிருஷ்ணா என்னப்பா இது ரொம்ப வியப்பா இருக்கு, ஏதோ ஒரு சாதாரண மன்னர் என் கூட சரிசமமாக போட்டி போடுகிறாரே, சரிசமமாக போர் செய்கிறாரே, கிருஷ்ணா நீங்க தான் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பீமன் பிரார்த்தனை செய்த உடனே அங்க கிருஷ்ணர் தோன்றி விடுகிறார். கிருஷ்ணரை பார்த்த உடனே சந்திரசேனன் வந்து வணங்கி, சரிப்பா பீமா, நான் சண்டையெல்லாம் போடல, நீ தான் சக்கரவர்த்தி, எடுத்துட்டு போ அப்படின்ட்டார். பீமனுக்கு பெருங்குழப்பம். அட இவ்வளவு நேரம் இவ்வளவு இதா சண்டைய போட்டுக்கிட்டு பாதியில வச்சுக்கிட்டு தோல்வியை ஒப்புக்கொண்டு போய்விட்டாரே, என்ன மனுஷன் இவரு? இப்ப சந்திரசேனனை அழைத்து கேட்டாரு, ஏன்பா இப்படி பண்ணுன? உடனே சந்திரசேனன் சொன்னாரு, பீமா, நான் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் கிருஷ்ணர் வரவே மாட்டார், எனக்கு அந்த யோக்கியதை கிடையாது. எனக்கென்றால் கிருஷ்ணரை பார்க்க வேண்டும் என்ற பெரிய ஆசை. ஆனா நீ அழைத்தால் கண்டிப்பாக பகவான் வருவார் என்று எனக்கு தெரியும். எனக்கு தர்மர் வந்து மன்னராவதுல சந்தோஷம், எனக்கு எதிர்ப்பே கிடையாது. இருந்தாலும் நான் ஏன் சண்டை போட்டேன்னா, நீ கண்டிப்பா கிருஷ்ணரை அழைப்பாய், நீ அழைத்தால் அவர் வருவார், அவரை ஒரு முறை பார்த்து விடலாமே என்ற சந்தோஷம். பகவானுடைய தரிசனம் கிடைத்தது சந்திரசேனன். அதே மாதிரி நமக்கு வந்து யோக்கியதை கிடையாது, நமக்குள்ள ஏகப்பட்ட தவறுகள் இருக்கு.
ஆனா மற்ற வைணவர்கள் பிரார்த்தனை செய்தால் பகவான் தோன்றி விடுவார். அதனால என்ன பண்ணணும்? எல்லா வைணவர்களையும் தாஜா புடிச்சுக்கிட்டே இருக்கணும். அவர்களை எவ்வளவு திருப்திப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திருப்திப்படுத்த வேண்டும். எளிமையாக வைணவர்களை சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.